ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி 2025 வெற்றி நிச்சயம். இந்த ஆண்டு விருச்சக ராசி வெற்றி பெறுவது 100% உறுதி. கட்டாயமாக நிச்சயமாக நீங்கள் நினச்சதை அடைஞ்சே தீருவீங்க. எடுத்த காரியத்தில் வெற்றி பெற்றே தீருவீங்க. தொட்டது துலங்கும். நீங்கள் நினச்சதை நடத்தியே தீருவீங்க. வெற்றிகரமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு நிச்சயம் விருச்சக ராசிக்கு அமையும். கடந்த வருடங்களை காட்டிலும் இந்த 2025 முடிவில் பல மடங்கு முன்னேற்றமும் உயர்வும் உறுதியாக இருக்கும். உங்களுடைய உழைப்பு கடந்த வருடம் தட்டி பறிக்கப்பட்டிருக்கும். உங்களுடைய முயற்சியும் சரி, உங்களுடைய உழைப்பையும் சரி, மற்றவங்களுக்கு தானமாக கொடுத்த மாதிரி எவ்வளோ பேர் உங்களை ஏமாற்றியும் அல்லது உங்ககிட்ட இருந்து தட்டி பிடுங்கியும் இருப்பாங்க. சூழ்நிலை நீங்கள் எதுவும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை கைதியாக இருந்திருப்பீங்க. பட் இந்த ஆண்டு உங்களுடைய பலத்தை வெளிப்படுத்தி அதில் வெற்றியும் பெறுவீங்க. எடுத்த காரியத்தில் வெற்றி, பேர், புகழ், பொருளாதார மாற்றம், மிக உயர்ந்த அமைப்பை நிச்சயம் விருச்சக ராசி பெற்றே தீரும். அந்த அளவுக்கு இந்த ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி மழை உறுதி. ஏன்னா கடந்த வருடம் நீங்கள் சில முயற்சிகளை எடுத்திருப்பீங்க, அதில் வெற்றியும் பெற்றிருப்பீங்க, வெற்றி பெறாமல் விட்டுருக்க மாட்டீங்க. ஆனால் ஒரு முறைக்கு பல முறை முயற்சிகளை மேற்கொண்டிருப்பீங்க. சிலருக்கு அதில் தடைகளும் தாமதங்களும் சலித்து அந்த முயற்சியை கைவிட்டும் இருப்பாங்க. ஆனால் இந்த ஆண்டு நிச்சயமாக உங்களுடைய முயற்சிக்கான முன்னேற்றம், வெற்றி ஆணித்தரமாக இருக்கும். உங்களுடைய பலத்தை நிரூபிக்கக்கூடிய சரியான சிறப்பான ஒரு கிரக நிலை நிச்சயமாக இருக்குது. கடந்த ஆண்டு இருந்து அந்த சலிப்புத்தன்மை, மனக்கவலை, மனபயம், மனக்குழப்பம் என பல தடைகளை இருந்திருக்கும். பட் இந்த ஆண்டு தடைகள் அகலும். நிச்சயமாக உங்களுடைய முயற்சிக்கு நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய முன்னேற்றம் உறுதியாக இருக்கும். அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய சரியான சிறப்பான அற்புதமான நேரம். கிரகங்களின் நிலை சிறப்பாக இருக்கும். விருச்சக ராசிக்கு நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய வாழ்வியல் வளர்ச்சி, உங்களை வெறுத்து ஒதுக்குனவங்க, கடந்த ஆண்டு நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கான பலனை இந்த ஆண்டு முழுமையாக ருசிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் விருச்சக ராசிக்கு வெற்றி நிச்சயம் உண்டு. நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெற்றே தீருவீங்க. தொட்டது துலங்கியே தீரும். எடுத்த காரியத்தில் முழுமையான முன்னேற்றமும் வளர்ச்சியும் கட்டாயமாக விருச்சக ராசிக்கு உண்டு. இந்த காணொளி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.